வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கில் தான் பேசிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எனக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, தமிழ்நாட்டில் நாட்டு ஆடுகள், அதாவது வெள்ளாடுகளில் என்னென்ன வகைகள் இருக்குன்றதை பற்றி ஒரு முழு காணொலியாக தான் இருக்க போது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் புரியும். அதுவும் இல்லாமல் நம்ம விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். அகத்தி, கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன், சவுண்டல், வேலி மசால் எல்லாமே நாலு வருடத்துலேருந்து அஞ்சு வருடம் வரையும் நல்லா வளரும். அதுவும் இல்லாமல் முளைப்பு திறன் நல்லாவே இருக்குது. நம்மளிடம் கொரியர் மூலமாக தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருக்கோம். நம்ம நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த வெள்ளை ஆடுகளை பற்றி தான். வெள்ளாடுகளே வெள்ளை நிறத்தில் இருக்கும். இது வந்து சீனி ஆடுன்னுவாங்க, அப்புறம் பல்லை ஆடுகள்ன்றுவாங்க, அப்புறம் ஒரு சில இடத்துல வெறும் வெள்ளாடுன்ற மாதிரியே சொல்லுவாங்க. இது வந்து தமிழ்நாட்டை பூர்வீகமாக சொல்லி ஒரு பூர்வீகமாகவே இருக்கக்கூடிய ஆடுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது அதிகமான அளவில் காணப்படுது, எல்லா மாவட்டங்களையும் காணப்படுது. அதுவும் இல்லாமல் இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உடல் எடை அந்த மாதிரிலாம் நல்லாவே வளர்ந்து வரும். இதற்கான அடையாளம்னு பார்த்துட்டிங்கன்னா இதனுடைய வாய்ப்பகுதி, அதனுடைய அதன் மடிப்பகுதியிலையும் பிங்க் கலரில் இருக்கும். அதாவது இந்த பிங்க் கலரில் இருந்துச்சுன்னா தான் இதனுடைய அடையாளம். அதுவும் இல்லாமல் முழுக்க முழுக்க வன்மை நிறத்தில் இருக்கும், அதுவும் இதற்கான அடையாளம்னு தான் சொல்லலாம். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கொடியாடு, கன்னியாடு, சேலம் கருப்பு, இந்த மாதிரி பல வகையான ஆடுகள் இருக்குது. அதை பற்றி நம்ம ஒன்று ஒன்றாவே பார்த்துட்ருப்போம். ஏன்னா எல்லாத்தையுமே முழுமையாக பார்க்குறதுக்கு டைம் இருக்காது. அது ஒரு நாள் அந்த இதை பண்ணலாம். ஏன்னா இந்த சேலம் அப்புறம் கருப்புன்றது முக்கியமாக இந்த சேலம் ஏரியாவில் தான் அதிகமான அளவில் வருது. இதுவும் நாட்டு இனத்தை சார்ந்தது தான். ஆனால் அதிகமான அளவில் இந்த கோயில் கொடைகள் அப்போ வாங்கிடுவாங்க. அப்புறம் விசேஷங்களுக்கும் இந்த சுத்த கருப்பு, இந்த சேலம் கருப்பெல்லாம் வாங்கிடுவாங்க. ஏன்னா அதுக்கு தான் அதிகமான அளவில் தேவைப்படும். அதுவும் இல்லாமல் ரொம்பவும் ஒரு கிராக்கினாக சொல்லலாம் இந்த சேலம் கருப்பை பொறுத்த வரைக்கும். நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா இந்த கொடியாடுகளை பற்றி தான். கொடியாடுகள்லேயே நல்லா உயரமானது, அதுவும் இல்லாமல் நெட்டு போக்கானது தான் நம்ம வாங்கினா தான் ரொம்பவும் நல்லது. குறிப்பாக இது வளர்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுவும் இல்லாமல் இது நம்ம ரெண்டு கலரில் நம்மளுக்கு வருது. ஒன்று கருமரண்டுவாங்க, ஒன்று செவலமரண்டுவாங்க. கருப்பு கலரில் புள்ளி புள்ளியாக அங்கங்கே இருக்கும், அது வந்து கருமரண்டுவாங்க. அது இது செவல கலரில் புள்ளி புள்ளியாக இருக்கிறது வந்து செவலமரண்டுவாங்க. நல்ல உயரம், அதே மாதிரி நல்ல உடல் எடை வரும். ஆனால் உடல் எடை வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அதனுடைய பாடி வந்து ரொம்பவும் ஹைட்டாக வளர்ந்து அதுக்கப்புறம் தான் மெலிஞ்சுதான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஆடுகள் வந்து கொஞ்சம் நல்லா தசை பிடிச்சி அந்த மாதிரி வெயிட் ஏறி வரும்.
இது வந்து அதிகமான அளவில் காணப்படுது எங்கன்னா இந்த தூத்துக்குடி, எட்டயபுரம், இந்த கோயில்பட்டி சுற்று வட்டார பகுதியில் தான் அதிகமான அளவில் இந்த கொடியாடுகள் வளர்ந்துட்டுருக்கு. தற்போது ஒவ்வொரு பண்ணைகளில் இருக்கவங்களும் வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா இங்கே இருக்க ப்ரீடு எல்லாமே தற்போதைக்கு வாங்கி அங்கேயும் நல்லா வளர்த்து இது பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் பல மாவட்டங்களில் கிடைக்கும். ஆனால் அதிகமான அளவில் நம்ம வாங்கினோம்னா நம்ம கண்டிப்பாக இந்த தூத்துக்குடி அந்த மாதிரி ஏரியாவில் தான் அதிகமான அளவில் கிடைக்கும். குறிப்பாக அந்த தூத்துக்குடியில் தூத்துக்குடி இல்லை எட்டயபுரம் அந்த ஏரியாவில் தான் அதிகமான அளவில் கிடைக்கும். சந்தை வெள்ளிக்கிழமையில் அந்த டைமில் கூட கூடும். நீங்கள் நேரில் கூட பார்த்து போய் பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு சந்தையும் விறுவிறுப்பாக தான் போயிட்டுருக்கும். இதை நம்ம சொல்கிறாப்புல இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஐந்து கிடாக்களை பொறுத்த வரைக்கும் தான் இந்த வெள்ளாட்டு இனங்கள்லேயே நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. மித்த எல்லா கிடாக்களும் ஒரு கிராஸ் ப்ரீட்னே சொல்லலாம். இப்போ கன்னியும் கன்னியும் அந்த வெள்ளை ஆடுகளும் இல்லாட்டி கொடியாடும் கன்னியும் இந்த மாதிரி கிராஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு சில ஆடுகள் ஒரு சில மாதிரி பறக்கும். அது வந்து ஒரிஜினல் ப்ரீடு பியூர் ப்ரீடுன்னு அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டங்களில் நம்ம வடநாட்டிலேருந்து அதிகமான அளவில் ஆடுகள் வந்து இறங்கிட்டுருக்கு. இது எதனாலனா ஆடுகள் வந்து கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. அந்த ஒரு காரணத்தினால அங்கேருந்து பல ஆடுகள் வந்து இங்கே வந்து இறங்கிட்டுருக்கு. இப்போ பார்க்குறது வந்து நம்ம வந்து கன்னி நல்ல வெயிட் போடும். நம்ம கன்னி ஆடுகளை வளர்த்தோம்னா குறிப்பாக இந்த கன்னிக்கான அடையாளம்னு பார்த்துட்டிங்கன்னா கருப்பும் அதே மாதிரி ப்ரௌன் கலரில் காலுலேயும் அப்புறம் முகத்துலேயும் லைட் லைட்டாக அங்கங்கே ப்ரௌன் இருக்கும். இதுதான் இந்த கன்னி ஆடுகளுக்கான அடையாளம். இது பூர்வீகமும் பார்த்துட்டிங்கன்னா இந்த எட்டயபுரம் மாட்டுச்சந்தை தான். எட்டயபுரம் அப்புறம் கோயில்பட்டி இந்த சுற்று வட்டாரங்கள்ல அதிகமான அளவில் காணப்படுது. இது நல்லாவே வெயிட் ஏறும். நம்ம அனுபவத்தில் வளர்த்துருக்கோம். செம்மையாக வெயிட் ஏறிச்சு. இதுவும் கொடியாடும் வளர்த்தோம். ஆனால் கொடியாடு வளர்கிறதுக்கு ரொம்பவும் லேட்டாச்சு. ஆனால் இந்த கன்னியாடு வளர்கிறதுக்கு ரொம்பவும் சீக்கிரமாகவே வளர்ந்துருச்சு. ஏன்னா இது கொஞ்சம் ரொம்ப ஹைட்டு வராது. ரொம்ப ஹைட்னா இந்த கொடியாடுகளுக்கு ஈக்குவலாக வராது, அதோட கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஆனாலும் வெயிட் நல்லாவே போடும். நம்ம அனுபவத்தில் ரொம்பவும் நல்லா அழகாக வளர்ந்த அந்த ஆடு இது ஒன்று சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம கன்னி எப்பயுமே எடுத்தோம்னா அதையும் சொல்லுவோம் கன்னி ஆடுன்னு. நம்மள்கிட்ட இப்போதைக்கு இருக்கிறது ஒரு கன்னியாடு கூட இருக்குது, அதை கூட வீடியோவில் காமிக்கிறேன். அதுவும் கன்னியாடு அப்புறம் கொடியாடும் வீடியோவில் இருக்குது. அடுத்தடுத்து வர காணொலியில் நம்ம ஷார்ட்ஸாகவே போடுவோம், அதையும் கூட பார்த்து கூட தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் தான். நம்ம ஆடு வாங்க போகிறோம்னா நம்ம என்ன ப்ரீடு நம்ம ஏரியாவில் அதிகமான அளவில் விற்பனை ஆகுது அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு நம்ம வாங்கினா தான் ரொம்பவும் நல்லது. ஏன்னா நம்ம பாட்டுக்கு ஒரு விலை கம்மியாக இருக்குன்னு ஒரு ப்ரீடை தூக்கிட்டு வந்துட்டோம்னா அது வந்து விற்பனை ஆகலாட்டி நம்மளுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு இழப்பீடாக மாறிடும். அதனால் நம்ம சுற்று வட்டார பகுதியில் எந்த ப்ரீடு அதிகமான அளவில் வளர்க்குறாங்க, எது அதிகமான அளவில் சேல்ஸ் ஆகுதுன்றதை பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே இறங்கி ஆடு வளர்க்குறதுக்கு ஆரம்பிங்க.
அதான் ரொம்பவும் நல்லது. ஏன்னா நம்ம ஒன்று நினப்போம், அது ஒன்று நடக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம்னா நம்மளுக்கு தான் ஒரு பெரிய தலைவலின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாமே விற்பனை வாய்ப்பை பொறுத்து தான் நம்ம அடுத்த கட்டம் நம்ம பெரிய லெவலில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு சில நல்ல மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், அது ரொம்பவும் நல்லது. ஏன்னா எல்லாமே ஒரு வியாபார ரீதியாக தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம மயிலம்படி தற்போதைக்கு எல்லா குட்டிகளையும் கொடுத்துட்டோம். குறிப்பிட்ட ஒரு சில குட்டிகள் மட்டும்தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் நாட்டுக்கிடாக்கள் தான் நம்மள்ட்ட ரெண்டு விற்பனைக்கு இருக்குது. ஒன்று செவலமரை, ரெண்டுமே செவலமரை தான். ஒன்று நல்ல உயரம், அதாவது எப்படி சொல்லணும்னா சரியான நெட்டுப்போக்கு. இன்னொன்று வந்து கொஞ்சம் ஒரு பல்லு போடுற ஸ்டேஜில் இருக்கேன், ரெண்டு பல்லு போடுற ஸ்டேஜில் ஒருத்தன் வளர்ந்துட்டேன், இன்னொருத்தன் ஒரு பல்லு போடுற ஸ்டேஜில் இருக்கேன். உங்களுக்கு கிடாக்கள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து வியாபாரி இந்த இதில் வராங்க. ஏன்னா நம்மள்ட்ட வீடியோலாம் நல்லா இது பண்ணோம், வியாபாரி தான் அதிகமான அளவில் வராங்க. யாருமே மக்கள் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டு எடுக்க மாட்டுறாங்க. மக்கள் நேராக சந்தைக்கே போய்க்கிறாங்க. இதனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க வந்து காசு கூட போட்டு தான் வாங்குவாங்க. அவங்க நம்மக்கிட்ட விலைகளை கம்மியாகவே கேட்டாங்க. அதனால் நம்ம வந்து கொடுக்கவே இல்லை. அதை அப்படியே அவங்க எடுத்து போய் சந்தைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நாலாயிரம் ரூபாயாச்சும் அதிகமாக விற்றுருவாங்க. ஆனால் அந்தளவுக்கு அவங்க இதாக இருக்காங்க. நம்மளும் வேறு வழி இல்லாமல் வாங்கிடுவோம். இதுதான் ஒரு உண்மையான விஷயமா இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் சரி, நீங்கள் டேரெக்டாக மக்களிடமே போய் வாங்குங்க, அதான் ரொம்ப நல்லது. தொடர்ந்து ஆதரவு தந்த, இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி, வணக்கம்.